புறக்கணிப்புக்கு மத்தியில் பணிக்கு வந்த ஆசிரியர்களுக்கு 1630 ரூபாய் சம்பள உயர்வு. அத்தியாவசிய பொருட்கள் சிலவற்றின் விலைகள் சடுதியாக குறைப்பு. அரச ஊழியர்களின் சம்பளம் அதிகரிக்கப்பட்டால் நாட்டுக்கு காத்திருக்கும் ஆபத்து. பாடசாலை மற்றும் மருத்துவமனைகளில் புதிய விதிகள் அறிமுகம், அமைச்சரவை ஒப்புதல். வாகன இறக்குமதி தொடர்பில் வெளியான விசேட அறிவிப்பு. இளம் தாயின் உயிரை பறித்த ரைஸ் குக்கர். கொக்கு தொடுவாய் மனித புதைகுழியை நேரில் சென்று பார்த்த ஐநா அலுவலர். தொடருந்து நிலைய அதிபர்களுக்கு கடுமையான எச்சரிக்கை. ஜூலை 8 மற்றும் 9 திகதிகளில் பணிக்கு சமூகம் அளித்த நிறைவேற்று அதிகாரமற்ற அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கு விசேட சம்பள அதிகரிப்பை வழங்குவதற்கும் எதிர்கால பதவி உயர்வுகளுக்குமான பாராட்டு சான்றிதழ் வழங்குவதற்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அமைச்சரவையில் முன்வைத்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அதன் பிரகாரம் மூன்றாம் தர ஆசிரியர் ஒருவருக்கு 525 ரூபாவும், இரண்டாம் தர ஆசிரியருக்கு 1335 ரூபாவும், முதலாம் தர ஆசிரியருக்கு 1630 ரூபாவும் சம்பள அதிகரிப்பை வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக பந்துல குணவர்த்தன தெரிவித்தார். அமைச்சரவை அறிவிப்பில் இதனை குறிப்பிட்டுள்ள அமைச்சரவை ஊடக பேச்சாளர், ஓய்வூதியத்தை பாதிக்காத வகையில் இந்த சம்பள அதிகரிப்புகள் பெற்றுக்கொள்ளப்படும் எனவும் வழங்கப்படும் பாராட்டு சான்றிதழ்கள் உரிய நாட்களில் கடமைக்கு சமூகம் அளித்த அரச ஊழியர்களின் தனிப்பட்ட கோப்புகளில் சமர்ப்பிக்கப்படும் எனவும் தெரிவித்தார். இதேவேளை இவர்களின் பதவி உயர்வுகளுக்கு பாராட்டு சான்றிதழ்கள் பரிசீலிக்கப்படும் எனவும் அமைச்சரவை ஊடக பேச்சாளர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். சில அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலைகள் குறைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உடன் அமலுக்கு வரும் வகையில் இந்த விலை குறைப்பு லங்கா சதோச நிறுவனத்தினால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வர்த்தகம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சகத்தின் ஆலோசனையின்படி இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி பயறு ஒரு கிலோகிராமின் புதிய விலை 998 ரூபாவாகவும், இறக்குமதி செய்யப்பட்ட உருளைக்கிழங்கு ஒரு கிலோகிராமின் விலை 205 ரூபாவாகவும், சிவப்பு சீனி ஒரு கிலோகிராமின் விலை 375 ரூபாவாகவும், வெள்ளை சீனி ஒரு கிலோகிராமின் விலை 263 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படவுள்ளது. வேலை நிறுத்தத்தில் ஈடுபடும் அரச ஊழியர்கள் கோரும் சம்பள அதிகரிப்பை மேற்கொள்ள வேண்டுமாயின் வெட் வரியை 21% அதிகரிக்க நேரிடும் என்று நிதியமைச்சு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அப்படி செய்தால் சாதாரண மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுவதுடன் நாடு மீண்டும் ஆபத்தான நிலைக்கு செல்லும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், நாட்டிற்கு ஆட்சியாளர்களை நியமிக்கும் போது இலங்கை மக்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு விடயம் உள்ளது. அடுத்த ஜனாதிபதி பதவிக்கு ரணில் விக்ரமசிங்கவை தவிர வேறு யாராவது இருந்தால் அவர் எந்த வகையில் பொருத்தமானவர் என்பதை நீங்கள்தான் தீர்மானிக்க வேண்டும். எனவே இந்நேரத்தில் பொதுமக்கள் பொறுப்புடன் செயற்பட வேண்டியுள்ளது. தற்போது சில தரப்பினர் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளனர். தேர்தலில் வெற்றி பெற முடியாததால் அவர்களின் தனிப்பட்ட வெற்றிக்காக நாட்டை சீர்குலைக்க தயாராகி வருகிறார்கள். வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டவர்கள் கோரும் சம்பள அதிகரிப்பை மேற்கொள்ள வேண்டுமாயின் 18% வட் வரி 21% அதிகரிக்கப்பட வேண்டும் என நிதியமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். இதனால் உழைக்கும் மக்களின் தேநீர் கோப்பையினதும் அரிசி பொட்டலத்தினதும் விலைகள் அதிகரிக்கும். அவ்வாறு நடந்தால் வங்குரோத்தான நாடு மீண்டும் அதனை விட ஆபத்தான நிலைக்கு செல்வதை தடுக்க முடியாது. இலங்கை மக்கள் அனைவரும் இதற்கு ஆதரவளிக்க மாட்டார்கள் என்று நம்புகிறோம் என குறிப்பிட்டுள்ளார். பாடசாலை கற்பித்தல் நடவடிக்கைகள் மற்றும் மருத்துவமனைகளில் நோயாளி பராமரிப்பு சேவைகள் சீராக நடைபெறுவதை உறுதி செய்வதற்காக புதிய விதிகளை அறிமுகப்படுத்த அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. பாடசாலை காலங்களில் கற்பித்தல் செயற்பாடுகளுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையிலும் வைத்தியசாலைகளில் நோயாளர் பராமரிப்பு சேவைகளை சீர்குலைக்கும் வகையிலும் சில குழுக்கள் மேற்கொள்ளும் முறையற்ற செயற்பாடுகள் தொடர்பில் அமைச்சரவை கவனத்தில் எடுத்துள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இவ்வாறான சட்டவிரோத செயற்பாடுகள் மூலம் பாடசாலை மாணவர்கள் மற்றும் நோயாளர்களுக்கு ஏற்படும் அநீதிகளை தடுப்பதற்கு புதிய சட்டங்களை அறிமுகப்படுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளுக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அத்தோடு 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட யோசனையை தயாரிக்கும் நடவடிக்கை விரைவில் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக நிதியமைச்சு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டிற்கு எவ்வித பிரச்சனையும் ஏற்படாத வகையில் விசேட வேலை திட்டத்தின் கீழ் வாகன இறக்குமதியை ஆரம்பிக்க நம்பிக்கை உள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வாகன இறக்குமதி தொடர்பில் சர்வதேச நாணய நிதியத்திற்கு அறிவித்துள்ளோம். நாங்கள் சர்வதேச நாணய நிதியத்திடம் பேசி ஆகஸ்ட் மாதத்திற்கு பின் ஒரு குறிப்பிட்ட வரிசையில் பொது போக்குவரத்து சேவைகள், பிற போக்குவரத்து சேவைகளுக்கு பயன்படுத்தப்படும் சாதாரண வாகனங்கள், சொகுசு வாகனங்கள் என இறக்குமதிக்கு வேலை திட்டம் ஒன்றினை தயாரித்து அவர்களுக்கு வழங்க உள்ளோம். இந்த குழு ஜூலை மாதம் 4ஆம் தேதி கூடியது. ஒரு மாதத்திற்குள், அதாவது ஆகஸ்ட் 2வது வாரத்திற்குள் நாட்டிற்கு எந்த பிரச்சனையுமின்றி நாங்கள் வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும் என்று நம்புகிறோம். மூன்றாம் காலாண்டின் தொடக்கத்தில் இருந்து இதுவரை பயன்படுத்தப்படும் பொது போக்குவரத்து சேவைகள், போக்குவரத்து சேவைகள் மற்றும் சாதாரண வாகனங்கள் இவற்றை ஒரு அமைப்பில் கொண்டு செல்ல உள்ளோம் என்றும் ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய குறிப்பிட்டுள்ளார்.
புத்தளம் மன்னார் வீதியின் 4ஆம் கட்டை பகுதியில் வசித்து வந்த இளம் தாயொருவர் மின்சார தாக்குதலுக்கு உள்ளாகி உயிரிழந்துள்ளார். 28 வயதான பாபு துஷ்யந்தினி எனும் 2 பிள்ளைகளின் தாயாரே இவ்வாறு மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளார் என போலீசார் தெரிவித்தனர். குறித்த தாய் இரவு சாப்பாட்டுக்காக ரைஸ் குக்கரில் சோறு சமைப்பதற்காக தயாரான நிலையில் திடீரென மின்சார தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளார் என தெரிவிக்கப்படுகிறது. இதனையடுத்து குறித்த இளம் தாய் உடனடியாக புத்தளம் தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர் அங்கு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார் என போலீசார் குறிப்பிட்டனர். புத்தளம் பகுதிக்கு பொறுப்பான திடீர் மரண விசாரணை அதிகாரி தேசமானிய பதுருதீன் முகமது ஹிசாம் மரண விசாரணைகளை முன்னெடுத்தார். அத்துடன் உயிரிழந்த இளம் தாயின் சடலம் பிரேத பரிசோதனையின் பின்னர் குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆர்வலர் லூடியானா செல்ரின் அகிலன் கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு இடத்தினை நேரடியாக சென்று பார்வையிட்டுள்ளார். இதன்போது லூடியானா செல்ரின் அகிலன், முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன் மற்றும் சட்டத்தரணி VK Niranjan ஆகியோரிடம் குறித்த புதைகுழி விவரங்கள் தொடர்பில் கேட்டறிந்து கொண்டார். இதற்கு முன்னர் கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 29ஆம் திகதி அன்று முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் பகுதியில் தேசிய நீர் வழங்கல் வடிகாலமைப்பு சபையினர் நீர் இணைப்பினை பொருத்துவதற்காக கனரக இயந்திரத்தின் மூலம் நிலத்தினை அகழ்ந்த போது மனித புதைகுழி ஒன்று இனங்காணப்பட்டிருந்தது. இதனை அடுத்து முல்லைத்தீவு நீதிமன்றம், முல்லைத்தீவு சட்ட வைத்திய அதிகாரி ஆகியோரின் கண்காணிப்பு மற்றும் பங்கு பெற்றுதல்களுடன் தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவ தலைமையிலான குழுவினரால் இவ்வாறு இனங்காணப்பட்ட மனித புதைகுழி 2 கட்டங்களாக அகழாய்வு மேற்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இன்று நண்பகல் 12 மணிக்கு முன்னர் பணிக்கு சமூகம் அளிக்குமாறு அனைத்து தொடருந்து நிலைய அதிபர்கள் மற்றும் கட்டுப்பாட்டாளர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. அவ்வாறு பணிக்கு சமூகம் அளிக்க தவறினால் அனைத்து தொடருந்து நிலைய அதிபர்கள் மற்றும் தொடருந்து கட்டுப்பாட்டாளர்கள் ஆகியோர் தங்கள் பதவிகளில் இருந்து விலகியவர்களாக கருதப்படுவார்கள் என்று இலங்கை தொடருந்து திணைக்கள பொது முகாமையாளர் எச்சரித்துள்ளார். இலங்கை தொடருந்து நிலைய அதிபர் சங்கத்தின் தொழில்சார் நடவடிக்கைக்கு துணை நிலைய அதிபர்கள் சங்கமும் ஆதரவளிக்க தயாராகியுள்ளது. இலங்கை முழுவதிலும் 172 உபநிலையங்கள் உள்ளதாகவும் இந்த தொழில்சார் நடவடிக்கை காரணமாக தொடருந்து நடவடிக்கைகளில் மேலும் பாதிப்பு ஏற்படக்கூடும் எனவும் குறிப்பிடப்படுகிறது. புறக்கணிப்புக்கு மத்தியில் பணிக்கு வந்த ஆசிரியர்களுக்கு 1630 ரூபாய் சம்பள உயர்வு. அத்தியாவசிய பொருட்கள் சிலவற்றின் விலைகள் சடுதியாக குறைப்பு. அரச ஊழியர்களின் சம்பளம் அதிகரிக்கப்பட்டால் நாட்டுக்கு காத்திருக்கும் ஆபத்து. பாடசாலை மற்றும் மருத்துவமனைகளில் புதிய விதிகள் அறிமுகம், அமைச்சரவை ஒப்புதல். வாகன இறக்குமதி தொடர்பில் வெளியான விசேட அறிவிப்பு. இளம் தாயின் உயிரை பறித்த ரைஸ் குக்கர்.
கொக்கு தொடுவாய் மனித புதைகுழியை நேரில் சென்று பார்த்த ஐநா அலுவலர். தொடருந்து நிலைய அதிபர்களுக்கு கடுமையான எச்சரிக்கை.